ஒரு தவறான முறை சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு பேச்சாளரனுடைய பேச்சுக்கு நீங்கள் வந்து முழு பேச்சையும் கேட்க உங்களுக்கு நேரம் இல்லை என்றால் அந்த அரங்கத்தில் நீங்கள் அமரக்கூடாது. அதற்காகத்தான் நான் பேச ஆரம்பித்த போதே சொன்னேன், எனக்கு கிட்டத்தட்ட 50 நிமிடங்கள் நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னேன். அவ்வளவு நேரம் இருக்க முடியவில்லை என்றால் அப்போதே கிளம்பி இருக்க வேண்டும். இது முறை அல்ல. ஆனா அவர்களுக்கு என்ன பிரச்சனையோ எனக்கு தெரியல. நல்ல மொத்தமா கூட்டமா வந்தாங்க, கூட்டமா கிளம்புறாங்க. சரி, இருக்கட்டும். ஒரு பேச்சாளன் பேசுகிற நேரத்தில் உங்களுக்கு குரு, அதை உங்களால் வாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் அந்த அரங்கத்துக்கு நீங்கள் வரக்கூடாது. இது நீங்கள் எனக்கு செய்வதல்ல, இது நீங்கள் தமிழுக்கு செய்வது, இது நீங்கள் புத்தகங்களுக்காக செய்வது. இது எந்த விதத்திலும் முறை அன்று. ஆனா சின்ன பிள்ளைகள், நான் அவங்களை தவறு சொல்லவும் முடியாது. சரி, ஓகே, கதைக்கு வந்துடலாம். இப்ப எங்க நிக்குது கதை? இன்ஃப்ராரெட் ரேஸ் வந்து பறவைகள் பறப்பதற்கான வழித்தடம் அதுதான் என்ன இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. இப்ப இதை ப்ரூவ் பண்ணணும். எப்படி ப்ரூவ் பண்றது? அவர் சொல்றாரு, நான் என்ன பண்றேன், பறவைகள் போகிற இன்ஃப்ராரெட் ரேஸ் அந்த ஃபீல்டு இருக்குல்ல, அதை திசை மாற்ற போகிறேன். அப்போ எங்கேயோ போக வேண்டிய பறவை வழி தப்பி நான் எங்க அந்த ஃபீல்டை மாத்திருக்கேனோ அங்க வந்துரும். இப்ப வந்து குஜராத்துக்கு போக வேண்டிய ஒரு பறவை நாகர்கோயிலுக்கு வந்துரும். அப்படி வந்துச்சுனாங்காட்டியும் என்னுடைய தியரியை இந்த உலகமே ஒத்துக்கொண்டு என் காலடியில் மண்டியிட வேண்டும் அப்படின்னு அந்த மகன் சொல்றான். அப்பா வயசானவர், அவருமே சயின்டிஸ்ட் தான். அவர் என்ன சொல்றாரு, டேய் தம்பி, பறவைகளை பத்தி உனக்கு தெரியாதுடா, இந்த இயற்கை ரொம்ப பெருசு, இயற்கை தன்னுடைய பாதைகளை எப்படி கட்டமைக்கிறது என்பதை கேவலத்திலும் கேவலமான ஒரு மனிதனுக்கு ஒரு நாளும் புரியாதுடா தம்பின்னு அப்பா அட்வைஸ் பண்றார். அப்பா அட்வைஸ் பண்ண உடனே வளர்ந்த மகன்கள் எல்லாரும் என்ன சொல்லுவார்கள்? தந்தையே, உங்களுடைய அறிவுரையை இப்போதே ஏற்று அப்படி சொல்லுவாங்க. சும்மா இருப்ப, நையி நைன்னு என் நேரம், நான் எவ்வளவு படிச்சிருக்கேன், எவ்வளவு பெரிய ரிசர்ச்ல இருக்கேன், நான் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கேன், நீ அந்த காலத்து ரிசர்ச் மெத்தடே வச்சு உனக்கு என்ன தெரியும், you keep quiet. அப்புறம் அப்பா என்ன சொல்லுவாரு? எல்லா வீட்டு அப்பாவும் என்ன சொல்லுவாரோ அதான் சொல்லுவார், எக்கேடு கெட்டு ஒழி, எனக்கு என்ன. இப்ப இவன் இன்ஃப்ராரெட் ஃபீல்டை மாத்திட்டார். இப்ப பறவைகள் குஜராத்துக்கு போக வேண்டிய பறவை திடீர்னு திசை மாறி கன்னியாகுமரி நாகர்கோவில் பக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான், மகனுக்கு மகிழ்ச்சி தாங்கல. எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்புறாரு, I have succeeded in my research, அதுவாக்கு இதுவாக்கு. அப்ப திடீர்னு ஞாபகம் வருது, எல்லாருக்கும் நான் என்னுடைய வெற்றியை பத்தி சொன்னேன், ஒரு முக்கியமான ஆளுக்கு என்னோட வெற்றியை பத்தி சொல்லலையே, என் மனைவிக்கு இன்னும் சொல்லலையே. என் மனைவிக்கு ஃபோன் பண்றாரு.
மனைவி சொல்றாங்க, நான் வீட்டு வாசல்ல தான் இருக்கேன். எப்பம்மா வந்து நீ? நான் வந்து ஜெயிச்சிட்டேன்றதை செலிப்ரேட் பண்ண, நான் நீ ஜெயிச்சிட்டேன்றதை நான் ஏன் செலிப்ரேட் பண்ணோம்? நான் அதுக்கு வரல. பின்ன எதுக்கு வந்த? திடீர்னு ஒரு புதிய சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது மீன்கள் உலகத்தில், அதை பத்தி ரிசர்ச் பண்றதுக்காக இங்க வந்திருக்கேன். ஏன்னா அந்த அம்மா வந்து ஃபிஷ்ஷை பத்தி ரிசர்ச் பண்ற சயின்டிஸ்ட். மீன்கள் உலகத்தில் என்ன சம்பவம் நடந்திருக்கிறது? குஜராத் கடற்கரையிலே இருக்க வேண்டிய பல மீன்கள் அவ்வளவு தூரம் நீந்தி கன்னியாகுமரி கடற்கரைக்கு வந்திருக்கிறது. என்ன காரணம்னே எங்களுக்கு புரியல. இதெல்லாம் குஜராத்ல இருக்கிற எப்போ வழக்கமா இருக்கிற மீன் திடீர்னு கூட்டம் கூட்டமா கிளம்பி லட்சக்கணக்கான மீன்கள் குஜராத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு வந்திருக்கு. எதுக்கு வந்ததுன்னே எங்களுக்கு தெரியல. அதை பத்தி ரிசர்ச் பண்றதுக்காக இங்க வந்திருக்கோம். ஆனா அது எதுக்கு வந்ததுன்றது சயின்டிஸ்டுக்கு தெரியும் தானே. இயற்கையினுடைய பாதைகள் நம்மால் ஊகிக்கக்கூடிய பாதைகளே அல்ல. மீன்கள் ஒரு இடத்துக்கு போகிறது என்றால் யார் ஒவ்வொரு பறவைகள் ஒரு இடத்துக்கு போறதுன்னா ஒவ்வொரு மீனுக்கும் யார் SMS அனுப்பிச்சது? மச்சான் நீ அங்க போயிரு, நம்மால அங்க வர, யார் சொன்னது? ஆனால் இயற்கையினுடைய பாதைகள் நம்மால் ஊகிக்க முடியாதவை. அதான் அந்த டோடோ கதையில இருந்ததும் அதுதான், ஜெயமோகன் எழுதிய இந்த கதையில் இருப்பதும் அதுதான். இலக்கியம் நமக்கு எதை தருகிறது என்றால், don't mess with nature. இயற்கையோடு நீ உன்னுடைய கையை வைத்து ஒரு மரத்தை நீ வெட்டினால் கூட உன் தலைமுறையில் யாரோ ஒருவர் அதற்காக கஷ்டப்படுவார் என்ற பாடத்தை இயற்கை சொல்லாமல் சொல்லுகிறது. நம்மால புரிஞ்சுக்க முடியல. அதை சில எழுத்தாளர்கள் நமக்கு சொல்லுகிற போது அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிப்போம் இல்லையா? அதுதான் எழுத்தினுடைய வெற்றியாக இருக்கிறது. இந்த அரங்கத்துக்கு நான் வருகிற போது நேத்ரா என்கின்ற ஒரு பெண்ணை சந்தித்தேன். சின்ன பொண்ணு, படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய புத்தகத்தை வாங்கியிருந்தாங்க. அது ஒரு அரிதான நிகழ்வு அல்லவா, அதனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்தேன். நேத்ரா என்கிட்ட கேட்டாங்க, ஒரு புத்தக கண்காட்சியில நீங்க பேசுற போது the bite of a mango என்கின்ற கதையை பற்றி நீங்க சொன்னீங்க, அந்த புத்தகம் எங்க கிடைக்கும்னு எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா அந்த கதையை சொல்லுகிற போது அதை ஒருவர் தேடி போவார் என்று நினைத்து நான் சொல்லவில்லை. ஆனால் எங்கேயோ தூவப்பட்ட விதை ஏதோ ஒரு மழையிலே முளைத்து எழுவது போல யாரோ ஒரு எழுத்தாளரினுடைய சிந்தனையை ஏதோ ஒரு பேச்சிலே நான் சொல்ல போக அந்த புத்தகத்தை தேடி ஒரு இளம்பெண் புறப்பட்டிருக்கிறாள் என்றால் அதுதான் எழுத்தை தேடி புறப்படுகிறவர்களினுடைய பாதை. அப்படித்தான் இருக்கும். தூங்க முடியாதுங்க. ஒரு நல்ல புத்தகத்தை பற்றி கேள்விப்பட்டு விட்டால் அது கையிலே வருகிற வரை தூங்க முடியாது. அப்படி என்ன சோறா தண்ணி அது இல்லாம இருக்க முடியாதுன்னா இருக்க முடியாது. ஏன்? அது என் ஆன்மாவினுடைய ஜன்னலை திறந்து வைக்கிறது ஒரு நல்ல புத்தகம்.